வணக்கம், பாலமுருகன். சாட்டை மாமா பைய எக்ஸ் வலைத்தளத்துல ஒரு அறிவிப்பு விட்டுருக்கான். அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, புதுசா சேனல் ஆரம்பிச்சிருக்கனால டிஃபரெண்டா எதையாவது ஒன்று யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 கேள்வி வந்துகிட்டு என்னை கேளுங்க, அதுல எந்த கேள்வி மிகச்சிறந்த கேள்வியா இருக்கோ உங்களுக்கு நான் பரிசு தொகை தரப்போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டுருக்கான். நல்ல நாள்லயே இவனை நம்ம ஆளுக கேள்வியா கேட்டு கழுவி கழுவி அவங்க முகரையில ஊத்துறாங்க. ஆல்ரெடி ஒரு கேள்விக்கு கூட இவங்க பதிலே சொல்றது கிடையாது. இதுல புதுசா 10 கேள்வி என்னைய கேளுங்கன்னா உனைய பொழப்பத்து போய் பொழுதனைக்கு கேள்வியா தானே கேட்டுட்டு இருக்கோம், அந்த கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்ல மாட்டேங்கிற. இதுல எக்ஸப்ஷன் கொடுத்து ஒரு கேள்வி வச்சிருக்கான், அதுக்கு பேர் தான் திராவிடம் அப்படிங்கிற கேள்வியை மட்டும் என்கிட்ட கேட்டாதீங்க, ஏன்னா அந்த கேள்வியெல்லாம் கேட்டீங்கன்னா எனக்கு பதில் தெரியாது அப்படின்னு சொல்லி திராவிடம்னு போட்ட உடனே அந்த பதிவுக்கு கீழே ஊருப்பட்ட பதிவுகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்டா அந்த கேள்வியை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இவனை வந்து ட்ரோல் பண்ணி அடி அடி அடிச்சிட்டு இருக்கானுங்க. அப்படி 10 கேள்வி கேட்க சொன்னதுல நாமெல்லாம் ஒரு கேள்வியும் கேட்கல. ஏன்னா இவனுங்களை ஆல்ரெடி எல்லா கேள்வியும் நம்ம கேட்டு முடிச்சாச்சு, இவனுக்கு தான் இனிமே நமக்கு பதில் சொல்லணும். இருந்தாலும் இவன் கேட்டிருக்கக்கூடிய 10 கேள்விக்கு அந்த பதிவுக்கு கீழே இருக்கக்கூடிய நமது அன்பர்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, வலைத்தள அன்பர்கள் நல்லா கேள்வியா கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி என்னங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். அந்த கேள்வியில ஒரு 15 கேள்வியை மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதுல முக்கியமான விஷயம், இவனை கழுவி கழுவி ஊத்துன கேள்விதான் ஜாஸ்தியா இருக்கு. அதெல்லாம் நம்ம பொது வெளியில ஷேர் பண்ணவே முடியாது. அவ்வளவு தூரம் இவனை இறங்கி அடிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய நடத்தை இங்க வந்துகிட்டு அந்த அட்டை பார்டர்ல இருக்கனால இவனுங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கேள்வியும் அட்டை பார்டரா இருக்கு. இருந்தாலும் கௌரவம் கருதி மேலோட்டமா வெளியில ஷேர் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஃபில்ட்ரேஷன் கொஸ்டின்ஸை மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அதை மட்டும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டு வச்சிருக்காங்க கேட்டீங்கன்னா, பிரபாகரன் அவர் வந்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய நன்மை என்ன அப்படிங்கிறதான். நீங்க பொழுதன்னைக்கு வந்துகிட்டு பிரபாகரன் எனது தந்தை, எனது அண்ணன் அப்படி இப்படி நீங்க வந்து ஓலா வண்டியை உருட்டிக்கிட்டு இருக்கீங்களே, இங்க தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு பிரபாகரனை பேசிட்டு இருக்கியே, 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத தமிழ்நாட்டுக்கு பிரபாகரனை பத்தி பேசி அதன் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய நன்மை என்ன, அதுக்கு முதல்ல பதில் சொல்றா அப்படின்னு சொல்லி முதல் கேள்வி வந்திருக்கு. ரெண்டாவது கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏண்டா ரெண்டு பேரும் இந்நாள் வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு 14 வருஷம் ஆச்சு, ஏன்டா எலெக்ஷன்ல வந்து நிக்கவே மாட்டேங்கிறீங்க? உங்களுடைய யோக்கியதையும் உங்களுடைய பவுசும் உங்களுக்கே தெரியுதா? டெபாசிட் வாங்கலைன்னா காரியம் உங்க முகரையில துப்பி போடுவாங்க, பயந்துக்கிட்டு தான் எலெக்ஷன்ல நிக்க மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அடுத்த கேள்வியை, இந்த கேள்வி சம்பந்தமாவே நிறைய கேள்வி வந்திருக்கு. அதாவது ஏன் எலெக்ஷன்ல நீங்க ரெண்டு பேரும் நிக்க மாட்டேங்கிறீங்க? ஊர்ல எல்லாம் கொண்டுட்டு வந்து எலெக்ஷன்ல நிப்பாட்டுறேன்னு சொல்லி அவனுக்கு குடிய ஃபுல்லா கெடுக்கிறேல, நீங்க ரெண்டு பேரும் ஏன்டா வந்துகிட்டு எலெக்ஷன்ல நிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான கேள்வி வந்திருக்கு. மூணாவது கேள்வி என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, துரைமுருகனை பார்த்தா கேட்டிருக்கேன், நீ வெறும் மாமா பயலா அல்லது சங்கி மாமா பயலா அப்படிங்கிறது. ஏன்னா இந்த கேள்வியை ஏன் வந்து மக்கள் கூர்ந்து கவனிச்சு இந்த கேள்வியை கேட்டிருக்காங்கன்னா, சீமானாவது இலை மறைவு காய் மறைவுன்னு அடிச்சு விடுவான். அதாவது எதை வச்சு அடிச்சு விடுவான்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசிய போர்வையை பெயிண்ட் வச்சு அடிச்சு அதுக்குள்ள RSS வெடி வைக்கக்கூடிய வேலையை செய்வான். ஆனா அந்த குறைந்தபட்ச வெக்கமான ரோச சூடு சொர்ண எதை பத்தியுமே இந்த மாமா பயலுக்கு கவலையே கிடையாது. இவன் நேரடியா அட்டாக் பண்ணிடுவான். 100 ரூபா பணம் கொடுத்தோம்னா நீ அமனமா வரேன்னு சொன்னா கூட வந்துருவாங்க. அந்த அளவுக்கு அட்டை பாடுற கேசுங்கிறதுனால இவனை வந்து தெளிவா கேட்டிருக்காங்க, நீ சாதாரண மாமா பயலா அல்லது சங்கி மாமா பயலா அப்படிங்கிற கேள்வி இவனுடைய போஸ்ட் கீழேயே இருக்கு, அவனே பார்த்து சொல்லுங்க. நாலாவது கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியமான கேள்வி, விஜிக்கு பேமெண்ட் அனுப்புறீங்கல்ல அந்த 50,000 ரூபாய் தொகை, அந்த தொகை இவனே நல்லா நெத்தி வேறு ஒரு நிலத்துல சிந்தி அவ்வளவு கஷ்டப்பட்டு மாசம் மாசம் 50,000 ரூபாய் பணம் சேமிச்சு அந்த தொகையை அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறானா, இல்ல திரள் நிதியில ஆட்டையா போடுறீங்களா, இல்ல இந்த மாமா பையன் வேற எங்கேயாவது போய் சம்பாதிச்சுட்டு வந்து அந்த காசை கொண்டுட்டு வந்து இவங்களுக்கு அனுப்புறாங்களா, எதுவுமே புரிய மாட்டேங்குது. 50,000 ரூபாய் தொகையை வந்துகிட்டு என்ன கணக்குல நீங்க அனுப்புறீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, அந்த கேள்விக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி இந்த விஜய்க்கு பேமெண்ட் அடிக்கக்கூடிய விஷயத்தை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த போட்டா ஒண்ணு வச்சிருக்கான் பிரபாகரனோட, இவன் கையை கட்டிட்டு இந்த போட்டா, இந்த பிராடுத்தனமான ஒரு போட்டோ எடுத்து அறிவிச்சிருக்கிறான். இது நாள் வரைக்கும் மேடையில பேசும்போது என்னமோ வருஷ கணக்கா பிரபாகரனுடைய வீட்டுக்குள்ளேயே இவன் தங்கி இருந்த மாதிரியும் அப்படியே இவனுக்கு வகை வகையா ஆக்கி போட்டு அப்படியே சலிச்சு போய் ஒரு சமையல் மாஸ்டர் வேலை செஞ்ச ஒரு மாதிரி இன்னைக்கு பிரபாகரனை கட்டமைச்சு இருக்கக்கூடிய இந்த சீமான் ஒரு போட்டா கூட எடுக்கலையாடா? நீ உங்க ஆமக்கடியை கடிக்கும் போது, துப்பாக்கி எடுத்து சுடும் போது, அவர் வீட்டுல உட்காந்து பேசும்போது ஒரு போட்டா கூட இல்லையா உனக்கு? இந்த ஒரே ஒரு போட்டா கையை கட்டி நிக்க, பவ்யமா கையை கட்டி நிக்கிற தெரியுமா, அந்த போட்டாவை தவிர வேற எந்த போட்டாவுமே இல்லையா? போட்டா கிட்ட வச்சிருந்தீங்கன்னா வெளியில எடுத்து விடுங்கடா, இது வரைக்கும் நாங்க வேற போட்டா பார்க்கவே இல்லைன்னு சொல்லி சூப்பர் சந்தேகம் நம்ம மக்களுக்கு வந்திருக்கு. இதை விட முக்கியமான கேள்வி, ஆறாவது கேள்வி என்ன கேட்டீங்கன்னா, ஈழத்தை எப்படி மீட்ப? நீ உட்கார்ந்து இருக்கிறது, நீ அரசியல் பண்ணக்கூடியது, நீ இங்க வந்து சில்லறை அடிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு, இங்க உட்காந்து தமிழ்நாட்டுல ஆட்களை வேட்பாளரை போட்டுக்கிட்டு இங்க வந்து சரி ஓகே உன்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில தமிழ்நாட்டுல நீ ஒரு முதலமைச்சர் ஆயிடுற, ரெண்டாவது இந்தியாவுக்கு நீ பிரதமர் ஆயிடுற, மூணாவது இந்த தமிழ்நாட்டுக்கு கவர்னர் கூட ஆயிக்கிற, நாலாவது இந்த இந்தியாவுக்கு நீ வந்து ஜனாதிபதியா கூட ஆயிக்கோ.
இந்த நாளையுமே இருக்கிறது தான் மிகப்பெரிய உச்சக்கட்ட ஒரு போஸ்ட், அரசியல் போஸ்ட். ஆனா நீ ஒரு பொழுதும் என்ன ஆக முடியாது, உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆக முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் படிப்பு தேவை, உனக்கு படிப்புக்கு சம்மந்தம் கிடையாது. அதனால இதுல அரசியல் நின்று இதை கூட நீ ஆயிக்கலாம். இவ்வளவு ஆனா கூட அங்க இருக்கக்கூடிய ஈழத்தை நீ எப்படி புதுசா உருவாக்குவ? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. அதுக்கு பதில் சொல்லு. இதை விட முக்கியமான சாட்டை மாமா பயலுக்கு சூப்பரா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. உதயநிதியை பத்தி நீ ஏன் வாயவே திறக்க மாட்டேங்கிற? அதுதான் முக்கியமான கேள்வி. அப்படியே கலைஞர் குடும்பத்தை பத்தியும் கலைஞரை பத்தியும் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சரை பத்தியும் திமுக பத்தியும் அப்படியே வாய்க்கிலேயே வண்ண வண்ணமா நீ அடிக்கிற வார்த்தை. ஆனால் உதயநிதி ஸ்டாலினை பற்றி மட்டும் ஒரு எழுத்து கூட நீ பேச மாட்டேங்கிறியே, ஏன் பேசல? அதுக்கு நீ எந்த இடத்துல அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்க? உனக்கு எந்த இடத்துல நல்லா அடி அடின்னு அடிச்சாங்க? ஜெயில இருக்க உன்னை கும்மா குத்து குத்தும் போது லெட்டர்ல அங்கிருந்து கையெழுத்து கிழுத்து போட்டு கொடுத்தியா? அது என்ன அக்ரிமெண்ட்ல இவ்வளவு பேரை பேசும்போது உதயை மட்டும் நீ பேசாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கிடுக்குப்புடி கேள்வி வந்துட்டு வந்திருக்கு. இதை விட முக்கியமான விஷயம், அந்த விஜய் அன்னைக்கு எப்போது நியாயம் கிடைக்கும்? இத நாம கேட்கல. இன்னைக்கு காலையில இந்த ஆளினால் அழகுராஜா அண்ணாமலை இருக்கா அப்படி பாத்தீங்கல்ல, அந்த அண்ணாமலை வந்து கேட்டிருக்கா அப்படி, நீ முதல்ல எங்களுக்கெல்லாம் புத்தி சொல்றதை விட்டுவிட்டு முதல்ல உன்னுடைய பழைய எக்ஸ் கேஸ் ஒண்ணு இருக்கு தெரியுமா, அந்த கேஸ்ல உன்னைய உனக்கு தெருவுக்கு உன் கழுத்தை துண்டை போட்டு இழுத்துட்டு இருக்காங்க தெரியுமா, அந்த விஜயலட்சுமி, அவங்களுக்கு முதல்ல பதில் சொல்லி ஒரு தீர்வு நிலையை எட்டினதுக்கு பிறகு நீ அரசியல் பொது தொண்டுக்கு நீ வந்து ஆற்று ஆட்டலாம் ஆட்டலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை இருக்கிறதுலயே ஒரு கரடி காரி உங்களை வந்து துப்பி இருக்கு, அதுக்கு முதல்ல பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த விஜயலட்சுமிக்கு எப்போ வந்து தீர்வு கிடைக்கும்? இதை விட முக்கியமான விஷயம், அந்த அம்மா பகிரங்கமா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. என்னை 7 முறை கருக்கலைப்பு செய்தார்கள், என்னுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே இல்லாம ரொம்ப கட்டாயப்படுத்தி என் வாழ்வை சீரழித்தார்கள், அதனால இவன் நான் சும்மா விட மாட்டேன்னு அவங்க ஒரு பக்கம் போர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இந்த 7 முறை கருக்கலைப்பு பண்ணின ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டல், அதோடைய டீடைல்ஸ் எல்லாம் வச்சிருந்தீங்கன்னா உங்களால வெளியிட முடியுமா? ஏன்னா அதெல்லாம் எங்களுக்கு தெரியல, வெறும் வாய்வழி செய்தி தான். இன்னும் நாங்க தரவுகளை நிறைய தெரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சாதான் நாம வந்து நடுநிலைமையா நின்று நீதி சொல்ல முடியும். நீ எப்படி நடுநிலையில நின்றுட்டு நீதி சொல்ற, அதே மாதிரி எங்களுக்கு ஒரு நடுநிலை தேவைப்படுதுல்ல அப்படின்னு சொல்லி அதற்கான டீடைல்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான கடுமையான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்னாலையும் பதில் சொல்ல முடியாது, யாராலும் பதில் சொல்ல முடியாது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமானுக்கு அறிவு இருக்கா? அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. கஷ்டம், அது எங்களுக்கே தெரியல. அதனால உனக்கு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் சொல்லுப்பா, சீமானுக்கு அறிவு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு, எப்பத்தான் நீங்க கட்சி ஆரம்பிச்சு 14 ஆண்டுகள் ஆயிருச்சு, எப்பத்தான் நீங்கள் டெபாசிட் வாங்குவீங்க? அதுதான் முக்கியமான கேள்வி. இது இந்த அதுக்கு எளிமையா நம்ம பதில் சொல்லலாம். இந்த ஆயுள் காலம் இந்த உலகம் முடிஞ்சா கூட இவன் டெபாசிட் வாங்க மாட்டாங்கிறது நமக்கே தெரிஞ்ச கேள்விதான். இருந்தாலும் ஓ வாயை கிண்டணுங்கிற காரணத்துக்காக எப்ப டெபாசிட் வாங்குவ அப்படிங்கிற கேள்வி. இதை விட முக்கியமான கேள்வி, அங்க பாலச்சந்திரனை வந்து கொலை செய்யும் போதும் பிரபாகரனை கொலை செய்யும் போதும் அங்க அவ்வளவு துக்கம், உலகமே கண்ணீர் வெடித்து துக்கம் கொண்டு துக்கம் தொண்டை அடைக்கும் போது அழுது பெறலும் போது சாவின் போது இவருக்கு எதுக்கு விஜயலட்சுமி தேவைப்பட்டாங்க? அதுதான் அது என்ன வகையான மனநிலை? ஒருத்தன் வீட்டுல இளவு விழுந்தா உனக்குள்ள தனிப்பட்ட முறையில கிளர்ச்சி உண்டாகி அப்படி ஒரு விதமான ஒரு ஃபோபியாவுக்கு நீ ஆளாயிருக்கியா அப்படின்னு சொல்லி முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சா சொல்லுங்கப்பா. கடைசியில வந்துகிட்டு ஆமை குஞ்சுனா என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. இது காமனான கேள்விதான். இதெல்லாம் ஒரு 14 வகையான கேள்வி வந்திருக்குது. இந்த கேள்விகள் அனைத்துமே நாம உன்கிட்ட கேட்கவே கிடையாது. நீ போஸ்ட் போட்டிருக்க தெரியுமா, அந்த போஸ்டுக்கு கீழேயே வந்துக்கூடிய கமெண்ட்ஸ் செக்ஷன்ல இருக்கக்கூடிய கேள்விதான். இந்த கேள்விக்கு முதல்ல நீ பதில் சொல்லிடு. இதுல திராவிடம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீ எக்ஸப்ஷன் கொடுத்திருந்த, அது சம்பந்தமா கேள்வி கேட்கக்கூடாதுன்னு. நீ என்ன கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நீ எங்க சொல்ற? திராவிடம் என்றால் என்னங்கிறதுக்கு நாங்க பதில் சொல்லிடுறோம். தந்தை பெரியார் மிக தெளிவாக திராவிடம் என்ற சொல்லுக்கு இங்கே ரத்த பரிசோதனை எல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்துல யார் யாருக்கும் மேலானவர் கிடையாது, யார் யாருக்கும் கீழானவர் கிடையாது. அனைவருக்கும் சமத்துவ நிலையை அடைய வேண்டும், அனைவருக்கும் அனைத்தும் என்கிற நிலையை நாம் எட்ட வேண்டும். இந்த நிலைக்கான ஒரு தொடர் போராட்டத்தை திராவிடம் என்ற சொல்லாக்கத்தில் நாம் செய்வோம் என்றால் அதற்கு இணையான சொல்லாக்கத்தில் நீங்கள் எதை வேண்டுமானால் செய்து கொள்ளுங்கள், நமக்கு தேவை சமத்துவம் அப்படிங்கிற எளிமையான கருத்தியலை வந்து தந்தை பெரியார் நமக்கு முன் வச்சுட்டு போயிருக்காரு. இது உன் மரமண்டைக்கு தெளிவா தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, திராவிடம் என்ற சொல்லுக்கு எவனாவது கேள்வி கேட்டானா உன்னுடைய அட்டை பாடுற உள்ள இருக்கக்கூடிய கேரக்டர்லாம் கிழிஞ்சு தொங்கிருங்கிறனால நீ எக்ஸப்ஷன் கொடுத்துட்ட. இதை வந்து மிக தெளிவாக மறைமலை அடிகளார் வந்து பாரதிதாசன் வரைக்கும் மிக துல்லியமாக மொழியியல் ஆய்வாளர்கள் வரைக்கும் எல்லாம் தெளிவுபட இதுக்கு விளக்கம் பண்ணியிருக்காங்க. அதனால நாங்க வந்து உங்ககிட்ட எல்லாம் வந்து திராவிடத்தை பத்தி விளக்கம் கேட்டோம்னா அது எங்களுக்கு தான் கேவலம். ஆனா அதை விட்டுருவோம். இங்க கீழே வந்திருக்கக்கூடிய இந்த 14 கமெண்ட்ஸ்களுக்கு மிக தெளிவான ஒரு பதிலை நீ போட்டுட்டு அந்த 1000 பொற்காசுகளுக்கு தெரியுமா அதை அள்ளி வழங்கினேன்னா நான் இந்த கேள்வி கேட்டவங்களுக்கெல்லாம் அட்ரஸ் கேட்டு பிரிச்சு கொடுத்து விட்டுருவேன்.
ஆரம்பிக்கலாங்களா?